வீடு கட்ட எவ்வளோ செலவாகுங்கிற ஒரு சீக்ரெட்டை தான் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யாரும் சொல்லாத இன்னொரு சீக்ரெட்டு நான் இந்த வீடியோவில் வச்சிருக்கேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். புதுசாக வீடு கட்டுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு ஹவுஸ் பிளான் கட்டுறதுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டு பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளோ செலவாகும், லேபர் காஸ்ட் எவ்வளோ, மெட்டீரியல் காஸ்ட் எவ்வளோங்கிறது இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னென்ன மெட்டீரியலுக்கு எவ்வளோ செலவாகும், என்னென்ன மெட்டீரியல்லாம் தேவைப்படுங்கிறதையும் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்ம சைட்டில் பேசிக்காக என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோங்கிறத ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி சொல்லியிருக்கோம். நீங்கள் பார்க்குற இந்த மெட்டீரியல் தான் நம்ம பேசிக்காக யூஸ் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டை பொறுத்தும் நம்ம மெட்டீரியலோட பிராண்டும் சேஞ்ச் ஆகும். இப்போ ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்னென்ன மெட்டீரியல் எவ்வளோ செலவுங்கிறத நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட் இந்த டோட்டல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட்டான மெட்டீரியல் காஸ்ட்டில் நம்ம பார்க்க போகிற முதல் மெட்டீரியல் சிமெண்ட்டு. சிமெண்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பில்டிங்கில் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா brick work, basement, foundation, footing, plastering ஒர்க்குன்னு இது மாதிரி நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவோம். பிசிசி, ஆர்சிசி காங்கிரீட்டுக்கும் யூஸ் பண்ணுவோம். சிமெண்ட் வந்து இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் மொத்தமாக கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் ஐநூற்றி எண்பது மூட்டை தேவைப்படும். நம்ம ஏரியாவில் ஒரு மூட்டையோட விலை இன்னைக்கு ரேஞ்சுக்கு முந்நூறுலேருந்து முந்நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு ஒரு மூட்டையோட விலை. அதை வச்சு பார்த்தோன்னா நம்ம ஐநூற்றி எண்பது மூட்டைக்கும் ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஆறாயிரம் வரைக்கும் இந்த சிமெண்ட்டுக்கு மட்டும் செலவாகும். அடுத்ததாக நம்ம பில்டிங்கில் ஒரு முக்கியமான மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரிவர் சாண்ட் அப்படின்னா M sand, P sand use பண்ணுவோம். இந்த ரிவர் சாண்டு நம்ம எங்கேயுமே யூஸ் பண்ணாமல் இருக்க மாட்டோம். அப்படி ஒரு முக்கியமான மெட்டீரியல் தான் இந்த பில்டிங்க்கு. இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறது ரிவர் சாண்ட் மட்டும் வாங்கினீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு மொத்தமாக இருபத்தஞ்சு யூனிட் தேவைப்படும். அப்படி இல்லைன்னா எம் சாண்டு பாதி பி சாண்ட் பாதி வாங்கினீங்கன்னா மொத்தம் எம் சாண்டு பதினேழு யூனிட் தேவைப்படும். அதோட அமௌண்ட்டு இன்றைக்கி ரேட்டுக்கு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் செலவாகும். அப்படி பி சாண்ட் வாங்கினீங்கன்னா அதோட டோட்டல் குவான்டிட்டி எட்டு யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் ரூபாய்க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். டோட்டலாக பிளாஸ்டிக் ஒர்க்குக்கு இந்த பி சாண்ட் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்ததாக நம்ம பில்டிங்க்கு யூஸ் பண்ண போகிற முக்கா ஜல்லி அண்ட் ஒன்றரை ஜல்லி எவ்வளோ தேவைப்படுதுன்னு பார்ப்போம். இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு முக்கா ஜல்லியும் ஒன்றரை ஜல்லியும் பார்த்தீங்கன்னா நம்ம பிசிசி காங்கிரீட்டுக்கும் ஆர்சிசி காங்கிரீட்டுக்கும் தான் இந்த ஜல்லியை யூஸ் பண்ணுவோம். இன்றைக்கி ரேஞ்சுக்கு முக்கா ஜல்லி ஒன்றரை ஜல்லியும் ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் நான் போட்டிருக்கோம். முக்கா ஜல்லி மட்டும் பார்த்தீங்கன்னா பதினாலு யூனிட் தேவைப்படும். அதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபதாயிரம் செலவாயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒன்றரை ஜல்லி பார்த்தீங்கன்னா நம்ம பிசிசி காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ஃபவுண்டேஷன் பேஸ்மெண்ட்டில் ஆறு யூனிட் தேவைப்படும். இதோட அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா எழுபத்தி இருபத்தி ஏழாயிரம் ஆகும். இது எங்கள் ஏரியாவில் உள்ள ரேட்டை போட்டிருக்கோம். உங்கள் ஏரியாவில் என்ன ரேட்டுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது அந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு கம்பி மட்டும் எவ்வளோ தேவைப்படுச்சுங்கிறத சொல்கிறேன். கம்பி வந்து பார்த்தீங்கன்னா eight mm, ten mm, twelve mm, sixty mm வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம் இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும். Mat, column, beam, roof, lintel இதே மாதிரி நிறைய இடத்துல ஸ்டீல் யூஸ் பண்ணியிருக்கோம். டோட்டலாக இந்த பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மொத்தம் நாலாயிரத்தி ஐநூறு கிலோ கம்பி தேவைப்படுது. அதோட அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாவில் எழுபது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. ஒவ்வொரு பிராண்டை பொறுத்து இந்த ரேட் வரும். மொத்தமாக மூணு லட்சத்தி இருபதாயிரம் செலவாயிருக்கு இந்த கம்பிக்கு மட்டும். உங்கள் ஏரியாவில் என்ன பிராண்டு, அது என்ன ரேட்டுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற மெட்டீரியல் என்னென்னு பார்த்தீங்கன்னா செங்கல். இந்த செங்கல் இல்லைன்னா நம்ம பில்டிங்கே இல்லைங்கிற அளவுக்கு வந்துடும். அந்த அளவுக்கு நம்ம இந்த செங்கல் வந்து முக்கியம் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. செங்கல் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்மெண்ட்லேருந்து பேரப்பட் வால் வரைக்கும் நிறைய இடத்துல யூஸ் பண்ணியிருக்கோம். டோட்டலாக இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இருபத்தி நாலாயிரம் கல் தேவைப்படும்.
ஒவ்வொரு ஏரியாலையும் பார்த்தீங்கன்னா செங்கலோட ரேட்டு ஏழு ரூபா, பத்து ரூபா, பதினோரு ரூபா வரைக்கும் சொல்கிறாங்க. எங்கள் ஏரியாவில் பார்த்தீங்க பார்த்தீங்கன்னா எட்டு ரூபாயிலையும் பத்து ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. சீசனுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வரும். இதோட அமௌண்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாலாயிரம் செலவாகும் இந்த செங்கலுக்கு மட்டும். அடுத்ததாக நம்ம பில்டிங்கில் யூஸ் பண்ணுற கிராவல் எவ்வளோ செலவாகுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நம்ம பேஸ்மெண்ட் ஹைட்டு த்ரீ ஃபீட் போட்டிருக்கோம். இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு த்ரீ ஃபீட் ஹைட்டுக்கு பேஸ்மெண்ட் கிராவல் ஃபில் பண்ணுறதுக்கு மொத்தம் இருபத்தி ஆறு யூனிட் கிராவல் தேவைப்படும். நம்ம இந்த கிராவல் வந்து ஃபிக்ஸ்டு கிடையாது. ஒவ்வொரு ஹைட்டை பொறுத்தும் ஒவ்வொரு ஒரு சைஸு பிளானை பொறுத்தும் ரேட்டு வரும். நம்ம ஏரியாவில் கிராவல் வந்து யூனிட் மூவாயிரம் போயிட்டுருக்கு. மொத்தமாக அந்த கிராவலுக்கு மட்டும் எழுபத்தெட்டாயிரம் செலவாயிருக்கு. உங்கள் ஏரியாவில் கிராவல் என்ன ரேட்டுங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங் மெட்டீரியல் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ சொல்கிறேன். இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா metal box, wire, pipe line, சுவிட்சு எல்லாமே இன்க்ளூடட் பண்ணி தான் சொல்கிறோம். லம்சம் அமௌண்ட்டாக இந்த ரெண்டு ஒர்க்குக்கும் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் ரெண்டு லட்ச ரூபா செலவாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு. இந்த பெயிண்டிங் ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா மெட்டீரியலும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். அதாவது putty, primer, painting, brush, other material, painting தேவையான மெட்டீரியல் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா லம்சம் அமௌண்ட்டாக இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட்டு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றே லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும். அடுத்தது அந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு வுட் ஒர்க்கு தேவையான door, window frames, other extra material எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக இந்த லேபர் காஸ்ட் இல்லாமல் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் ஒன்றுலேருந்து ஒன்றே கால் லட்ச ரூபா வரைக்கும் செலவாகும் இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக நம்ம பில்டிங்கில் யூஸ் பண்ணுற டைல்ஸு, கிரானைட், கடப்பாக்கல் இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் சொல்கிறேன். இந்த மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா வாலு, ஃப்ளோரு, கிச்சன்லலாம் யூஸ் பண்ணியிருப்போம். டோட்டலாக இந்த பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு இந்த மெட்டீரியல் எல்லாமே எண்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஃபைனலாக இந்த ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எவ்வளோ மெட்டீரியல் காஸ்ட் ஆச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த மெட்டீரியல் காஸ்ட்டில் என்னென்ன வரும் பார்த்தீங்கன்னா cement, sand, aggregate, steel, bricks, wood work, painting material, plumbing material, tiles, any other extra material எல்லாமே சேர்த்து நான் சொல்கிறேன். மொத்தம் பதிமூணே முக்கால் லட்சத்துலேருந்து பதினாலே முக்கால் லட்சம் வரைக்கும் இந்த மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் செலவாயிருக்கு இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு பில்டிங்க்கு. அதை நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் மெட்டீரியல் காஸ்ட் மட்டும் செலவாகும் இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. இந்த ரேட்டு ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொரு பிளானுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அதே சமயம் நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியலோட பிராண்டை பொறுத்து ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். அடுத்ததான் இந்த தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வீடு கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு மெட்டீரியல் காஸ்ட் இல்லாமல் லேபர் காஸ்ட் மட்டும் எவ்வளோ செலவாச்சுங்கிறத இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இந்த லேபர் காஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் சர்வீஸ் சார்ஜும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். All civil work, painting work, plumbing, wood work, tiles work, other பில்டிங்கில் உள்ள எக்ஸ்ட்ரா ஒர்க் எல்லாமே சேர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் லட்சத்துலேருந்து எட்டே முக்கால் லட்சம் வரைக்கும் செலவாகும். அதை நம்ம ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கன்வெர்ட் பண்ணோம்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எழுநூற்றி எழுபத்தஞ்சு ரூபாயிலேருந்து எட்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வரைக்கும் பெர் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு சர்வீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட்டில் உள்ள எல்லா லேபர் காஸ்ட்டுக்கு மட்டும். இந்த லேபர் காஸ்ட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக்கான ரேட்டு தான். ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு இன்க்ரீஸும் ஆகலாம், டிக்ரீஸும் ஆகலாம். இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஏரியாலையும் ஒரு ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. ஆனால் அந்த ரேட்டில் என்னென்ன ஒர்க் வராதுங்கிறத யாரும் சொல்ல மாட்டாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம பில்டிங்கில் கம்ப்ளீட் பண்ண முடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்க வேண்டிய, அதாவது கிளைண்ட்டு பார்க்க வேண்டிய ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா அப்ரூவல் டிராயிங் ஒர்க்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் ஒர்க்கு. போர்வெல் ஒர்க் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம இபி கனெக்ஷன் வாங்குவோம். பில்டிங் ஓவராலாக ஒர்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் டெம்பரரி கனெக்ஷன் வாங்குவோம். ஒர்க்கு முடிஞ்சதுக்கப்புறமும் நம்ம பெர்மனெண்ட் கனெக்ஷன் கன்வெர்ட் பண்ணணும்.
அடுத்தது இந்த ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஓவர் ஹெட் டேங்க், அதாவது காங்கிரீட்லேயோ இல்லை பிரிக் ஒர்க்லேயோ ரூஃப் டாப்பில் ஒரு டேங்க் பண்ணுவாங்க, அதுவும் வராது. கூல் ரூஃப் டைலும் வராது. அதுக்கப்புறம் நம்ம பில்டிங்கை சுற்றி உள்ள காம்பவுண்ட் வால் யாருமே பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஒர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் வராத வேலைகள்லாம் செப்டி டேங்கும் சம்பும் பண்ண மாட்டாங்க. இது எல்லா ஒர்க்குமே பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டு தான் பண்ணிக்கணும். ஸ்கொயர் ஃபீட் ரேட்டில் இது இன்க்ளூட் ஆகாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசாக வீடு கட்டுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் வீடு டோட்டலாக பில்டிங் கம்ப்ளீட் பண்ண எவ்வளோ செலவாகுங்கிறதுன்னு அப்லோட் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் பில்டிங் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு பேஸ்மெண்ட்டுக்கு எவ்வளோ செலவாகும், டோட்டல் பில்டிங் கம்ப்ளீட் எவ்வளோ செலவாகும், ரூஃபுக்கு மட்டும் எவ்வளோ செலவாகுங்கிற தனித்தனியாக கல்குலேட் பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன். நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீடு கிட்ட எவ்வளோ சிமெண்ட், மணல், கம்பி, ஜல்லி தேவைப்படுங்கிறதையும் நாங்கள் கணக்கெடுத்து தரோம். அதுக்கு நீங்கள் அனுப்ப வேண்டியது உங்கள் வீட்டோட பிளான் மட்டும்தான்.